Ethirneechal சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, ஜனனி ஒரு வழியாக பார்கவி ஜீவானந்தம் ரெண்டு பேருமே கும்பகோணத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. கும்பகோணம் மகாமக குளத்தில் தான் இருக்காங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஜீவானந்தம் பார்கவி அடிச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்காங்க போயிருப்பாரோ அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம ஜனனி கிளம்புறாங்க. இருந்தாலும் அங்கே தான் பார்கவியோட பூர்வீக வீடும் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஜனனி அட்ரஸ் வச்சு கண்டுபிடிச்சிடறாங்க. உடனே நம்ம ஜனனி அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஈஸ்வரிக்கு கால் பண்ணுறாங்க. அக்கா, நான் இப்போது பார்கவி ஜீவானந்தம் சார் ரெண்டு பேரும் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன்க்கா. என்னம்மா ஜனனி சொல்கிற? சூப்பர்மா, எங்கம்மா இருக்காங்களா அவங்க? அக்கா, அவங்க எக்ஸாக்டாக எங்கே இருக்காங்கன்னு தெரியல, ஆனால் அவங்க இருக்கிற லொக்கேஷன் நான் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன். நான் இப்போது அங்கே போகிறேன்க்கா, நான் அங்கே போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க. சரிம்மா ஜனனி, வீட்டுக்கு வந்துட்டு போறியா அப்படியே போறியாம்மா? இல்லைக்கா, வீட்டுக்கு வந்தாக்கா போகணும், நான் வீட்டுக்கு வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்க ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்புறாங்க. ட்ரெஸ்லாம் மாற்றி கிளம்பும்போது கரெக்டாக நம்ம தர்ஷன் வந்து, சித்தி என்னாச்சு சித்தி, பார்கவியை பார்த்தீங்களா, எங்கே இருக்கா பார்கவி? இல்லை தர்ஷா, அவங்கெல்லாம் கொஞ்சம் தூரமாக இருக்காங்க, நான் இப்போ அவங்கள தான் பார்க்க போகிறேன், நான் போய் பார்த்துட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு என்னன்னு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் நந்தினி உடனே, ஜனனி தனியாக போகிற, நான் வேணா கூட வரவா? ஈஸ்வரியும் ஆமாம் ஜனனி நானும் வேணா கூட வரேன். தர்ஷன் உடனே, ஆமாம் சித்தி நானும் கூட வரேன் சித்தி. ஏய் ஒம்சம் இருங்க, எல்லாம் எல்லாரும் என் கூட வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடும், எங்கே போகிறாங்க இவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம் எல்லாரும் ஒன்றா போனாலே கண்டிப்பாக ஏதோ திட்டம் போட்டு தான் போகிறோங்கிறத இந்த வீட்டில் இருக்கிற அல்லக்கையிலேருந்து நொல்லக்கை வரைக்கும் பார்த்துருவாளுங்க. பார்த்துட்டு அப்புறம் குணசேகரன் கால் பண்ணி சொல்லிடுவாங்க. அப்புறம் எல்லாரும் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்து நம்ம போகிற எது எதுக்காகன்னு கண்டுபிடிச்சி பார்கவி ஜீவன் சாரை கொலை பண்ண கூட தயங்க மாட்டாங்க. அதை தான் சொல்கிறேன், நான் மட்டும் வெளியே போகிறேன், நான் மட்டும் வெளியே போனால் கண்டிப்பாக இங்கே இருக்க யாருக்கும் சந்தேகம் வராது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் இந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனை, நான் வெளியே போயிட்டாலே பாதி பிரச்சனை ஒழிஞ்சிருன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் அக்கா நீங்கள் யாரும் வரவேணாம், நீங்கள் எப்போதும் போல் இங்கேயே இருங்க, எப்போதும் போல் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு நார்மலாக இருங்க, யாரும் பதட்டமாக இருக்க வேணாம், அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. நான் போயிட்டு அவங்கள பார்த்து பேசிட்டு அங்கேருந்து உங்களுக்கு கால் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு தர்ஷன் சித்தி நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது பயமாக இருக்குது சித்தி எனக்கு சித்தி, ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க சித்தி, கண்டிப்பாக நான் வந்து பார்கவி கல்யாணம் பண்ணல அப்படின்னா உயிரோட இருக்க மாட்டேன், பார்கவி இல்லைன்னா செத்துரும் சித்தி அப்படின்னு நம்ம தர்ஷன் பேசுறாரு. இதை நம்ம அன்பு கால் வாங்கிட்டு போயிட்டு அறிவுக்கரசிட்ட சொல்லிடுறாங்க. அக்கா மேலே என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க அக்கா, கடைசியாக போகும்போது தர்ஷன் பேசுனா காதை வாங்கினக்கா, பார்கவியை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் செத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ உளறிட்டு இருந்தாக்கா, நான் காதில் வாங்கினாக்கா. இங்கே போகிற அன்பு, அதெல்லாம் அப்படி நடக்கிறதுக்கு அக்கா விட்டுருவானா, சும்மா அவன் தான் உளறிட்டு இருப்பான் அன்பு, நீ கவலைப்படாமல் அமைதியா இரு, கல்யாணத்துக்குள்ளே அந்த பார்கவி உயிரோடு இருக்க மாட்டா, புரியுதா, அதுக்கு அக்கா உத்தரவு தரேன் அப்படின்னு அறிவுக்கரசி அன்பு சமாதானப்படுத்தி இருக்க வைக்கிறாங்க. ஜனனி கிளம்பி நேராக கும்போணம் போகிறாங்க. கும்போணம் போயிட்டு அந்த வீடியோவில் காட்டின மாதிரி நம்ம பார்கவி ஜீவானந்த் ரெண்டு பேரும் அந்த ஏர் ஏர்லைன்ஸ் ஒரு ஆஃபீஸ்க்கு போனாங்க இல்லையா, அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. போயிட்டு ஜனனி, சார் இது மாதிரி நான் சென்னையிலேருந்து வரேன், எனக்கு வந்து ஒரு டீட்டெயில் தெரியணும். இங்கே நேற்று காலையில் ஜீவானந்தம் அப்புறம் பார்கவின்னு ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, அவங்க வந்து என்ன சார் பண்ணாங்க, அவங்க எங்கே போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அட்ரஸ் எங்கே இருக்குது, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் தெரியணும் சார் அப்படின்னு சொல்லவும் அவர் உடனே பார்த்துட்டு, ஆமாம் இதெல்லாம் கேட்குறீங்களே, ஃபஸ்ட்டு நீங்கள் யார் அப்படின்னு கேட்க ஜனனி உடனே, இல்லை சார் நான் அவங்களோட ஃப்ரெண்டு தான் சார், அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் சார், வேணா அவங்களுடைய மொபைல் நம்பர் இருந்தால் கால் பண்ணி பாருங்கள் சார், ஜனனின்னு சொல்லுங்கள் சார், கண்டிப்பாக அவங்க எல்லாம் என்கிட்ட பேசுவாங்க சார் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கம்மா ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வராங்க போகிறாங்க, அவங்க யார், எங்கே தங்கியிருக்காங்க, அவங்க அட்ரஸ் என்ன, அவங்க எதுக்கு போகிறாங்க எதுக்கு வராங்கலாம் எங்களால் கேட்டுருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லவும் முடியாது, போயிட்டு வேலை இருந்தால் பாருங்கம்மா, கிளம்புங்கம்மா இது அப்படின்னு சொல்கிறாங்க ஜனனி. ஜனனி வெளியாக வெளியே போய் நிற்கிறாங்க. நின்றுட்டு அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டுருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது ஜனனி வெயில் அதிகமாக சொல்லி ஒரு ஓரமாக போய் நிற்கிறாங்க. நிற்கும்போது அந்த கடையை திரும்பி பார்க்குறாங்க. கரெக்டாக அப்போ தான் அந்த கடைக்காரன் வந்து எட்டி பார்க்குறான், ஜனனி எங்கே இருக்காங்க போயிட்டாங்க இல்லையான்னு சொல்லிட்டு. அவன் அப்படியே ரெண்டு பக்கம் பார்க்குறத ஜனனி பார்த்துறாங்க. எதுக்கு இவன் யாரை பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாஸ் கடைக்காரன் டக்குன்னு ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி ஏதோ பேசுகிறான். பேசிட்டு வச்சிடறான். வச்சதும் ஜனனிக்கு சந்தேகம் வந்துருச்சு, ஒருவேளை அந்த ஜாஸ் கடைக்காரன் நம்ம ஜீவானந்த சார் தான் கால் பண்ணியிருப்பானோ அப்படின்னு ஜனனி அங்கேயே நம்ம துப்பட்டாவை எடுத்து மூஞ்சில் கட்டிக்கிட்டு அங்கேயே மறைஞ்சு நிற்கிறாங்க. அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஜீவானந்தம் வராரு. வந்த உடனே நம்ம ஜனனி பார்த்துறாங்க. பார்த்தோதும் ஜீவானந்தம் சார் உள்ளே போவோம், ஜனனி பின்னாடியே போகிறாங்க. போவோம் ஜீவானந்தம் போயிட்டு கேட்குறாரு, என்னாச்சு சார்? இல்லை சார், யாரோ ஒரு பொண்ணு வந்துச்சு சார், அவங்க பேர் கூட ஜனனின்னு சொன்னாங்க, அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு தான், ஜீவன் சார் எங்கே இருக்காரு, எங்கே தங்கியிருக்காரு, அவர் ஃபோன் நம்பர் இருந்தால் கால் பண்ணுங்கள், நான் பேசணும்னு சொல்லி எனக்கு சொன்னான் சார். நான் அதெல்லாம் முடியாதுமா, நீ யாருன்னு தெரியாது கிளம்புன்னு சொல்லி அமிச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே, நான் சொன்ன டிக்கெட் ரெடி ஆகிடுச்சா, கன்ஃபார்மாக போயிடலாம்ல சார்? எல்லாம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு சார், நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவானந்த் திரும்ப ஜனனி வந்து நிற்கிறாங்க. ஜனனி பார்த்தா அந்த கடைக்காரரும் சார் இவங்க தான் அப்படின்னு சொல்லவும் ஜீவானந்தம் உடனே ஜனனியை பார்க்குறாங்க. ஜனனி துப்பட்டாவை கழட்டிட்டு, சார் என்ன சார் ஆச்சு உங்களுக்கு, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, ஏன் சார் புலிகிட்ட தப்பிச்சு எலிக்கிட்ட மாட்டின மாதிரி என்ன சார் இதெல்லாம், நாங்கள் உங்கள்கிட்ட என்ன சார் சொன்னோம், பார்கவியை தர்ஷனுக்கு கிளம்பி கொடுக்கணும்னு சொன்னோமா இல்லையா சார்? நீங்கள் என்ன சார் பார்கவி அழைச்சி வந்துட்டு ஃபோன் பண்ண எடுக்க மாட்டீங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, எங்கே சார் அழைச்சி போக போகிறீங்க பார்கவியை, சொல்லுங்கள் சார் அப்படின்னு ஜனனி கேட்க ஜீவானந்த உடனே, இல்லை ஜனனி இது சரிப்பட்டு வராது, நீங்கள் தர்ஷன் கல்யாணம் பண்ணி பார்கவியை உங்கள் வீட்டு மருமகளை அழைச்சி போகணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் அப்படி மட்டும் பார்கவி வந்தானா கண்டிப்பாக அவளால் நிம்மதியாக இருக்க முடியாது, பார்கவி ரொம்ப பாவம், பார்கவியோட இந்த நிலைமைக்கு ஒரு காரணம் நானும் தான், நான் மட்டும் அன்னைக்கு பார்கவியும் உங்கள் அப்பாவையும் உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராமல் இருந்தா கண்டிப்பாக அப்படி ஒரு அசம்பாவிதம் அங்கே நடந்திருக்காது, அந்த அசம்பாவிதம் நடக்கும்போது நானும் தான் அங்கே இருந்தேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பார்கவி பொண்ணு யோசிச்சு பாரு ஜனனி, அவளுக்குன்னு யாருமே இல்லை, இதுக்கு மேலேயும் தன்னந்தனியாக இந்த உலகத்தில் அவள் போராடுறது ரொம்ப கஷ்டம். உங்கள் வீடுங்கிறது ஒரு காடு மாதிரி, அதில் சிங்கத்தை ஆரம்பித்து புலி நரின்னு எல்லாமே இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே அந்த மிருகத்து கூட வாழ்கிற அளவுக்கு பார்கவி இன்னும் தயாராகலை. அதனால தான் சொல்கிறேன், பார்கவி இனிமே அங்கே வரமாட்டான். பார்கவியை விட்டுருங்க. பார்கவினா வெளியில் அனுப்ப போகிறேன். அவள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை வாங்கி கொடுத்து அவளை இந்த உலகத்துக்கே வரவிடாமல் அவளை வேற ஒரு நாட்டுக்கு அனுப்ப போகிறேன். தயவு செஞ்சு பார்கவி நல்லா இருக்கட்டும் ஜனனி, விட்டுருங்க பார்கவியை அப்படின்னு சொல்ல, சார் என்ன சார் பேசுகிறீங்க? அப்போ பார்கவி அப்பா இறந்து போனதுக்கு எந்த ஒரு பழியும் வாங்க வேணாமா? அப்போ அதை அப்படியே மறந்துடலாங்கிறீங்களா? எப்படி சார் நீங்களே சார் இப்படி பேசுகிறீங்க? ஏன் சார் அந்த ஆதி குணசேகரனை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அவன் என்னென்ன பண்ணுவான்னு தெரியாதா சார் உங்களுக்கு? இப்போ கூட நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், பார்கவியை பார்க்க வந்திருக்கேன்னு எப்படி அவங்க ஆளுங்க என்ன ஃபாலோ பண்ணி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். ஒரு வேளை பார்கவியை மட்டும் அவங்க பார்த்துட்டான்னு வச்சுங்களேன், விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதோட முடிஞ்சு நினைக்கிறீங்களா? முடியாது சார். பார்கவி ஆரம்பித்து உங்களை வரைக்கும், உங்களை பேச ஆரம்பிச்சு என்ன வரைக்கும், என்கிட்ட பேச ஈஸ்வரி அக்கா வரைக்கும் எல்லாரையுமே கொல்லுவாங்க சார். அப்படியாப்பட்ட மோசமானவங்க சார் அவங்க. அவங்களுடைய இந்த ஆட்டத்தை அடக்கவே முடியாது அப்போ நம்மளால. ஏன் சார் அப்படி நீங்களே பயந்து போறீங்க? எப்படி சார் இப்படி மாறுனீங்க? எப்போ சார் பின்வாங்க ஆரம்பிச்சீங்க? சார் உங்கள் மனைவி அவங்க தானே சார் கொன்னாங்க. இது எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி சார் இப்படி பின்வாங்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல சார் அப்படின்னு ஜனனி கொந்தளிக்கிறாங்க. நம்ம ஜீவானந்த உடனே, ஜனனி ஆவேசப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நாம் என்ன வேணாலும் நினைக்கலாம், ஆனால் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் நினைக்கிறத நடத்துறத நம்மளால் தாங்கிக்க முடியல ஜனனி. பார்கவிக்கு எதுனா ஆயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால தான் பார்கவியை இப்படி முடிவு பண்ண அப்படின்னு சொல்ல, சரிங்க சார் நீங்கள் முடிவு பண்ண மாதிரி இருக்கட்டும் சார். இப்போ என்ன பார்கவியை எங்கேயோ அனுப்ப போகிறீங்க, இவங்க கண்ணில் படாத அளவுக்கு அனுப்ப போகிறீங்க அப்படி தானே? அப்போது இன்னொன்று பண்ணுங்கள் சார், தர்ஷனை பார்கவி கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்கு அனுப்புங்க சார். ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்கு போட்டோம், அதில் எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை சார் அப்படின்னு ஜனனி சொல்ல, ஜீவானந்த உடனே, என்ன ஜனனி இப்படி பேசுகிறீங்க? ஆமாம் சார், தர்ஷன் பார்கவிக்கு பண்ணது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு டெய்லியும் கண் கலங்குறான் சார். அவன் படுற கஷ்டத்தை பார்க்கும்போது ச்சே நமக்கே ரொம்ப பாவமாக இருக்குது சார். அவன் தப்பு பண்ணிட்டான் தான் இல்லைன்னு சொல்ல, தப்பு பண்ண திருந்தக்கூடாது சார். அவன் திருந்திட்டான் சார். திருந்திட்டு தான் பண்ண தப்புக்கு பிராச்சித்தம் தேடணும் அப்படின்னு அவன் கஷ்டப்படுறான் சார். ஒருத்தவன் தப்பு பண்ணும்போது பிரச்சனை இல்லை சார், தப்பு பண்ணுவான், நான் பண்ண தப்பு தான் சொல்லி என்னை மன்னிச்சுங்கன்னு கெஞ்சும் போது அவனுக்கு மன்னிப்பு கொடுக்காம விடுறது அது அதை விட பெரிய பாவம் சார். அவன் மனநிலைமை என்ன வேணும் பண்ண தயாராகும். ஒருவேளை பார்கவி என்னை விட்டுட்டு போயிட்டா செத்துருன்னு சொல்கிறான் சார் அந்த சின்ன பையன். அப்படி என்ன பண்ணிட்டானா அது உங்களுக்கு பரவாயில்லையா? அப்போ சொல்லுங்கள் சார். ஒன்று, பார்கவி தர்ஷன் கல்யாணம் பண்ணி அதே வீட்டில் அவங்க மாதிரி வாழணும். வாழ்ந்து தான் அப்பாவுடைய சாவுக்கு காரணமானவங்க எல்லாரும் முன்னாடியும் நல்லபடியாக வாழ்ந்து அவங்கள கண்டிப்பாக பழித்துக்கணும் சார். இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பார்கவி ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போகட்டும், வேலை பார்க்கட்டும். ஆனால் தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தர்ஷனுக்கு மனைவியாக பார்கவி தர்ஷன் ரெண்டு பேருமே வெளிநாடு போகட்டும் சார். வெளிநாடு போயிட்டு கொஞ்ச நாள் வருஷம் அங்கேயே இருக்கட்டும், அதுக்கப்புறம் திரும்பி இங்கே வரட்டும் சார். ஆனால் பார்கவியை தனியாக அனுப்ப முடியாது சார். பார்கவியுடைய அப்பா இறந்து போனதுக்கு காரணம் எங்கள் குடும்பம் தான் சார், எங்கள் வீட்டு பையன் தான் சார். அந்த பாவத்துக்கு பிராச்சத்தை தேடணும் அப்படின்னா அது தர்ஷனால் மட்டும் தான் சார் முடியும். அதனால் கொஞ்சம் யோசிங்க சார், கொஞ்சம் மனசு வைங்க சார். அந்த பையன் பாவம் தானே சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு ஜனனி கெஞ்சுறாங்க. ஜீவானந்தம் யோசிக்கிறாரு. இந்த இடத்துல ஜீவானந்தம் என்ன முடிவு எடுப்பார்? ஸோ ஜீவானந்தம் தர்ஷனை கல்யாணம் பண்ணி வச்சு பார்கவி தர்ஷன் ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்கு அனுப்புவாரா, இல்லை ஜனனி சொல்கிற மாதிரி தர்ஷனுக்கே பார்கவியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து பார்கவி மனசையும் மாற்றுவாரா?
இல்லை ஆதி குணசேகரன் முடிவு பண்ண மாதிரி பார்கவியை போட்டு தள்ளிட்டு நம்ம தர்ஷனுக்கு அன்பு கரசவே கிளம்பி வைக்க போகிறாரா? என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.